நெருங்கும் தீபாவளி பண்டிகை வேடந்தவாடி மாயன் ஃபயர் பட்டாசு கடையில் குவியும் மக்கள் கூட்டம். திருவண்ணாமலையிலிருந்து அவலூர்பேட்டை செல்லும் சாலையில் வேடந்தவாடி கூட்ரோட்டிலிருந்து 200 மீட்டர் தொலைவில் உள்ளது மாயன் ஃபயர் பட்டாசு கடை. அக்னி ஆறுமுகம் கடையில் நெருங்கும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அனைத்து விதமான பட்டாசுகள் மிகவும் குறைந்த விலையில் கிடைப்பதால் பட்டாசுகள் மற்றும் வெடி வகைகளை வாங்க பொதுமக்கள், இளைஞர்கள், குழந்தைகள் கூட்டம் அலை மோதுகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே மிகவும் குறைந்த விலையில் மாயன் ஃபயர் பட்டாசு கடையில் இளைஞர்களுக்கு தேவையான அவுட், ராக்கெட், குருவி வெடி, லக்ஷ்மி வெடி, யானை வெடி, அணுகுண்டு, நாட்டு வெடி, பிஜிலி என பல்வேறு வகையான பட்டாசுகள், குழந்தைகளை மகிழ்விக்கும் விதமாக மத்தாப்பு, ஜாட்டி, பூந்தொட்டி, சங்கு சக்கரம், பாம்பு பட்டாசு, ஜீபூம்பா என கலர் கலர் பட்டாசுகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. கிஃப்ட் பாக்ஸ் முதல் பல வகை பட்டாசுகள் விற்பனைக்கு இருக்கிறது. இதில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் வெடிக்கக்கூடிய பட்டாசுகளும் உள்ளன. ஆகையால் பொதுமக்கள், குழந்தைகள், இளைஞர்கள் கூட்டம் கடையில் அலை மோதுகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே குறைந்த விலையில் பட்டாசுகள் கிடைப்பதால் வெளியூர்களிலிருந்தும் பட்டாசுகளை வாங்க மாயன் ஃபயர் பட்டாசு கடைக்கு பொதுமக்கள் விரைகின்றனர். நீங்களும் சீக்கிரமாக மாயன் கடைக்கு சென்று மாயாஜாலமான பட்டாசுகளை வாங்கி இந்த வருட தீபாவளியை என்ஜாய் பண்ணுங்க.
நாங்கள் ஆர்ப்பாக்கத்துலேருந்து வரோம். இந்த வேடவாடி கூட்ரோட்டு அருகே இருக்க இந்த பட்டாசு கடையில் கொஞ்சம் கம்மியான ரேட் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் மொதல் வாட்டி இங்கே வாங்க வரோம். ஆனால் வெரைட்டி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. பட்டாசெல்லாம் அதேமாதிரி கம்மியாகவும் இருக்குது. பட்ஜெட் நம்மளுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் வந்தால் பிடிச்சி வாங்குங்க.